Hi, this is Asha from Budget Friendly Tailor. So இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மேக்ஸி மணி ஸ்டிச் பண்ண போகிறோம். அதில் வந்து ஃபீடிங் ஜிப்பு இருக்கிற மாதிரி இன்விசிபிள் ஜிப்பு வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது டாப் மட்டும் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்றது தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் ஃப்ரண்ட்டு பக்கம். ஸோ இந்த ஃப்ரண்ட்டு பக்கத்தில் என்ன ஒரு சேஞ்சஸ் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஷோல்ட்ரு வந்து நெக்கை விட ரொம்ப அகலமாக இருக்குது. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அது ஏன் அப்படி நான் வச்சுருக்கேன்னா, ஸோ அதில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 1 இன்ச் வந்து எக்ஸஸாக வச்சுருக்கேன். ஸோ அந்த 1 இன்ச் எதுக்கு எக்ஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த கேப்பில் தான் வந்து நம்ம ஜிப்பு வைக்க போகிறோம். ஸோ ஜிப்பு வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபீடிங் ஜிப்பு வச்சு, அதாவது இது வந்து Feeding Top மாதிரி தான் ஒரு saree கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சாரியில் வந்து பொண்ணுக்கும் அம்மாவுக்கும் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ டாப்புக்கு அவங்களே இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஆரஞ்சு கலர் ஷேடில் வரும், ஆரஞ்சு saree மாதிரி. ஸோ இதோட பிக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நான் பெரட்டி தான் அடிக்க போகிறேன் நெக்கு கிட்ட வந்து. ஏன்னா இந்த கிளாத் வந்து நல்லா திக்காகவே இருக்குது. ஸோ அதுக்கு கேன்வாஸோ இல்லை எக்ஸஸ் கிளாத்தோ தேவை இருக்காது. ஸோ அதனால வந்து ஒரு சின்ன ஒரு நெக் டிசைன் போட்டு, ஸோ அதில் வந்து உள் பக்கம் வச்சு, அதாவது நேர் பக்கத்தில் லைனிங்கை வச்சு அழகாக ஸ்டிச் பண்ணி தலைகீழாக திருப்பிக்க போகிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ எக்ஸஸ்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டி கட், ஆஸ் யூஸ்வல் குட்டி குட்டி கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா. கட் பண்ணால் தான், அதாவது இந்த கிராஸ் வர்ற இடத்துல குட்டி கட்டு அந்த அப்போ தான் அந்த இடம் வந்து கம்ப்ளீட்டாக நல்லா வளைவாக திரும்பும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக இப்போ குட்டி குட்டி கட் கொடுத்துட்டு நம்ம அப்படியே திருப்பிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா அழகாக திருப்பியாச்சு. ஸோ திருப்பினதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் வந்து பதிச்சு தையல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு தையல் போடுறது. இது வந்து நெக்கை வந்து நல்லா விசிபிள் காமிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சும் போடுறது. ஸோ இந்த ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சுற்றிலும் நார்மலாகவே ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ இது வந்து இந்த இடம் வளைவு இருக்கிற இடத்த வந்து கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்து தான் நம்ம வந்து தைக்கணும். இல்லாட்டினா அந்த டிசைன் வந்து வெளியே தெரியாத அளவு போயிடும்.
டெத் இப்ப மேலதான் இருக்காதுன்னு.
ஸோ அந்த மணி குட்டியாக ஸ்டிச் போடுறோம். ஸ்டிச் போட்டுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றிலும் வந்து நம்ம அதாவது லைனிங் கிளாத்தையும் மெயின் ஃபேப்ரிக்கும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டுடலாம்.
இதோ நான் உங்களுக்காக காஃபி
ஸோ தலைகீழாக திருப்பியாச்சு.
Oh, thank you so much.
இருக்கட்டும்,
ஸோ இப்போ சுற்றிலும் வந்து நம்ம அழகாக வந்து ஸ்டிச் போட்டுடலாம். ஸ்டிச் போட்டுட்டு பார்த்திங்கன்னா பெரிய தையல் வச்சு ஸ்டிச் போட்டுறணும்.
அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, காலையிலே கிளம்பி போயிட்டார்.
ஸோ ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எக்ஸஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடணும்.
வெளியே
எல்லாருமே யாரும் சொன்னது இருக்க மாட்டாங்க.
அவ ரொம்ப பொறுப்பான பொண்ணு.
ஸோ இப்போ எக்ஸஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
அவ வேலை விஷயமா தான் பொறுப்பா.
ஸோ ரெண்டு சைடுமே எக்ஸஸ் இருக்குது.
வேலை விஷயத்துல பொறுப்பா இருக்கிற மாதிரி குடும்பத்திலையும் பொறுப்பா பாத்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும்.
ஸோ எக்ஸஸாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
ரெண்டு பேர் மேலையும் பொறுப்பில்லையா?
ஸோ இதுக்கப்புறம் தான் மெயினாக நம்ம வாட்ச் பண்ணணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஜிப்பை வந்து எந்த இடத்துல வைக்க போகிறோம் அப்படின்றது.
இனி எந்த முடிவு எடுத்தாலும்
ஸோ நம்ம ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி சைஸ் நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னும் போது, ஸோ அவங்களோட ப்ளவுஸில் வந்து அந்த சென்டர் டாட் எந்த லெவலில் நம்ம வச்சுருப்போமோ, ஸோ அதுக்கேற்ற மாதிரி. அப்படி இல்லை அந்த பாயிண்ட்டை எங்களால் கரெக்டாக கணிக்க முடியலை அப்படின்னா, ஸோ ஷோல்டரில் பாதி இருக்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு வரணும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மார்க்குக்கு நேராக ரெண்டு கோடு நம்ம நீட்டாக போட்டுடணும்.
சொல்ல பேசுறியா?
இதில் வந்து நம்ம இன்விசிபிள் மணி தான் வைக்க போகிறோம். ஸோ அதை அதே கலரில் வந்து நான் ஜிப்பு வந்து வாங்கிட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும், ஹாஃப் ஒயிட் மாதிரி தான் இந்த கிளாத்தும். ஸோ ஹாஃப் ஒயிட்லேயே வந்து ஜிப்பு வாங்கியிருக்கேன். ஸோ அது லென்த் எந்த அளவுக்கு வருது, எங்கே நம்ம ஓப்பன் கொடுக்கணும், என்ன இதுன்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரியே வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து, அதாவது 11.5, 12 அந்த மாதிரிலாம் நம்ம வந்து சைஸ் வைஸ் வந்து இது பண்ணிக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி லைன் போட்டுறணும். அதாவது டாட்டு சென்டர் பாயிண்ட் எங்கே வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம ஒரு தையல் அதாவது மார்க் பண்ணிவிட்டு அதில் நான் தையல் போடுறேன். ஸோ நான் தையல் ஏன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 1/4 இன்ச்சு கேப் விட்டு ரெண்டு ஸ்டிச்சாக போட்டிருக்கேன். ஸோ அதை சென்டர் பாயிண்ட்டாக கட் பண்ணுறது தான். ஏன்னா இதை நான் டபுள் ஃபோல்டு பண்ணி தான் இதுக்கு இடையில வந்து நம்ம ஜிப்பை வைக்க போகிறோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல வந்து தையலை வந்து அதாவது ஜிப்பை எங்கே வைக்க போகிறோன்றதை பிளான் பண்ணிவிட்டு
நான் போய் பிரேக்ஃபாஸ்ட் வாங்கிட்டு வரேன்.
இவ்ளோ பணம் எடுத்துட்டு போற, நான் முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அதை போய்
மார்க் பண்ணிக்கணும். ஸோ மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிப்பை எங்கே வைக்க போகிறோம், ஸோ அதுக்கேற்ற மாதிரி டபுளாக இந்த இடத்துல வந்து நம்ம இப்போ
அது மட்டும் இல்லாம கம்பெனியோட ஷேர்ஸையும் நான் வித்துட்டேன். இதுக்கு மேல என்ன வேணும் உனக்கு?
வித்து செலவு பண்ணோம், அதுக்கு என்ன?
பார்த்தீங்கன்னா ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
செலவு பண்ணோம்.
ஸோ ரெண்டு சைடும் மார்க் பண்ணி ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம்.
கிட்ட நாடகம் ஆடினேன்.
அதாவது இந்த கேப்பு சென்டர் கேப்பை விட்டுட்டு மித்த இடத்தெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம அந்த இடத்துல ஓப்பன் இருக்கிற ஏரியாவில் தான் வந்து நம்ம இது வைக்க போகிறோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ண போகிறோம். ஸோ ஜிப்பு இருக்கிறது தக்கன சிங்கிள் ஃபுட்டு வைக்கணும், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது ஜிப்பை வந்து நல்லா நினைக்கிற அளவுக்கு அழகாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஸோ அதான் ரீசன். பார்த்தீங்கனாலே தெரியும், சிங்கிள் ஃபுட்டு மாற்றிக்கிட்டாச்சு இப்போ வந்து. ஸோ மாற்றினதுக்கப்புறம் வந்து நம்ம ஜிப்பு எந்த பக்கம் இருக்கணும் அப்படின்றது. ஸோ இது வந்து நேர் பக்கமாக இருக்குது. ஜிப்பு வந்து தலைகீழாக வைக்கணும். ஏன்னா அப்போ தான் உள்பக்கமாக பெரலும் போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்து மாறிடும், சேஞ்ச் ஆகிடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், தலைகீழாக வச்சுருப்பேன் நான் ஜிப்பை. இதுக்கு ஆப்போசிட் பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது இதே மாதிரி தலைகீழாக தான் இருக்கணும்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துருவோம். ஸோ இதே மாதிரி இதோட ஜிப்போட இன்னொரு பக்கத்தை வந்து இன்னொரு பக்கமாக, அதாவது அடுத்த பக்கம் செகண்ட் சைடு வந்து வச்சு அதே மாதிரியே வந்து நம்ம தலைகீழாக வச்ச மாதிரி, அதாவது ஃபேப்ரிக் நேராக இருக்கும், அது மேலே தலைகீழாக வச்ச மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறோம். பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம ஃபோல்டு பண்ணும்போது எந்த அளவுக்கு ஜிப்பு வந்து வெளியே விசிபிள் ஆகாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
நீ எங்க இருந்த? ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
டிரைவர் இங்கேயே வெயிட் பண்ணு.
ஸோ இப்போ நீட்டாக நம்ம ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கலாம். ஆப்போசிட் சைடு அதே மாதிரி மார்க் பண்ண இடத்துல நம்ம ஜிப்பை வச்சு தைச்சிடுவோம். அதே சிங்கிள் ஃபுட்டு வச்சு தைக்கிறோம். ஸோ மார்க் பண்ண இடத்துக்கு நேராக கரெக்டாக வந்து வச்சு நம்ம வந்து தைக்கணும். ஸோ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஜிப்பை வந்து கரெக்டாக எடுத்து வச்சு பார்த்துக்கணும். இப்போ வந்து சென்டராக நம்ம வச்சுட்டோம். இப்போ அந்த பேலன்ஸ் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, கீழேயும் ஓப்பன் இருக்குது, மேலேயும் ஓப்பன் இருக்குது. அப்போ ஜிப்பை கொஞ்சம் இறக்கி விட்டு நம்ம கீழே ஜிப்பு எண்டுக்கு முன்னாடியும் அதே மாதிரி ஜிப்பு ஓப்பன் பண்ணுற இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு சின்ன ஸ்டிச் போட்டுடணும்.
உங்களுக்கு எதுவும் ஆகல?
நான் நல்லா தான் இருக்கேன். பூபதி சார் உன்னோட ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு நான் தனியாவே ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். நீ ஷாப்பை நல்லா பாத்துக்கோ.
ஸோ இப்போ ஜிப்புக்கு அந்த மேலே இருக்கிற இடம் வரைக்கும் நம்ம நீட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இப்படி தையல் போடும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தையல் போட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியாச்சு, இந்த சைடும் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ ஜிப்புக்கு மேலே அதே மாதிரி கீழே மட்டும் நம்ம ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா. ஸோ ஜிப்பு வந்து ஃபீடிங் டாப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சாச்சு. பட் இது வந்து இன்விசிபிள் தான், விசிபிள் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சிங்கை கொஞ்சம் ஒரு அரை இன்ச் மேலே கீழே அந்த மாதிரி மாற்றி போட்டுக்கணும். பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னோடய மெத்தட் படி நான் வந்து எந்த அளவுக்கு அழகாக ஜிப்பு வச்சு தச்சேன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றதை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மூலமாக தெரிவிங்க. ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம், சரிங்களா?
நீ எங்க இருந்து வந்த?
ஸோ மேலேயும்
எதுக்காக திருடங்க மாதிரி உள்ள நுழைஞ்சிருக்க?
நம்ம ஸ்டிச் போட்டாச்சு, கீழேயும் ஸ்டிச் போட்டாச்சு.
இங்க என்னோட ஒரு சோழ பில்டிங் ஷாப்பை எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஸோ ஜிப்பு எந்த அளவுக்கு அதுக்கிறதுக்கும், அதாவது கீழே ரிமூவ் ஆகுறதுக்கும் மேலே அப் பண்ணுறதுக்கும் வந்து சரியாக இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும்.
ஒரு கொள்ளைக்காரனை திருட வந்திருக்க நீ? இப்போ உன் வீட்டுக்கு போகணும், உன்னோட பச்சை குழந்தைய பாக்குறதுக்கு ஒரு நாளாவது நீ இங்க வந்திருக்கியா சொல்லு?
ஸோ நம்ம வந்து அந்த ஜிப்புக்கு கொஞ்சம் கேப் விட்டால் போதும். ரொம்ப அதாவது ஜிப்போட இது வரைக்கும் நம்ம கேப் விடணும்லாம் இல்லை, பார்த்துருந்தீங்கனாலே தெரியும்.
பச்சை குழந்தைங்க கொள்ளைய வந்து யாருக்கும் நடக்க முடியாது. உனக்கு நம்ம பசங்க ஞாபகம் வருதா இல்லையா?
ஸோ அந்தளவுக்கு சின்னதாக நம்ம விட்டாலே போதும்.
உன் பொண்ணு உயிரோட இருக்காளா இல்லையான்னு ஒரு நாளாவது நினைச்சு பாத்திருக்கியா?
ஸோ இதே வந்து நம்ம துணியை வந்து நல்லா நம்ம ஃபிங்கரை வச்சு கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டு தான் அந்த ஜிப்பை எடுத்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆபத்து நேரம்னு கிடையாது. நீ ஜாமிதா எத்தனை நாள் சொல்லிட்டாலும் நீ ஜாமிதாதான். ஏன்னா என்னோட நான் உன்னை பெத்தெடுத்தேன்.
ஸோ அழகாக ஒரு இன்விசிபிள் ஜிப்பு வந்து நம்ம ஃபீடிங் டாப்புக்கு ஸ்டிச் பண்ணியாச்சு.
நீ உலகத்தெல்லாம் கேட்கறதுக்கு கேட்கறதுக்கு கூட டைம் இல்ல.
ஸோ இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்றதை உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க.
பொண்ணாலதான் முகத்தினாலதான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க.
Thank you.